ஹலோ நண்பர்களே, நாம் quick propertie சார்பாக ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கிறேன். நாம் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா tenkasi மாவட்டம் tenkasi பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முதல் தெரு கேஆர் காலனியில் இருக்கிறேன். இந்த கேஆர் காலனியில் ஒரு வீட்டு மனை உங்களுக்கு காமிக்க வந்திருக்கிறாங்க. நம்மளோட quick propertie ஆப் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன். டைரக்ட் ஓனர்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் அங்கே இருக்குது. இந்த quick propertie ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு இருந்தாலும் அதை நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாகவே போஸ்ட் பண்ணிக்க முடியும். உங்களுடைய ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸு, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கே சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும், போஸ்ட் போட்டுக்க முடியும். இந்தியா முழுக்க நம்மளோட ஆப் ஒர்க் ஆகும். ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் நிற்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம tenkasi மாவட்டம் tenkasi பஸ் ஸ்டாண்டை ஒட்டின இருக்க முதல் தெரு. அந்த முதல் தெருவில் கேஆர் காலனின்னு இருக்குங்க. அந்த கேஆர் காலனியில் அஞ்சாவது கிராஸ்கட்டில் ஒரு டிடிசிபி அப்படி ஏரியாவில் ஒரு பிளாட் ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. இது பாருங்க, இது அஞ்சாவது தெரு, இந்த kr colony அஞ்சாவது தெரு. இதில் உள்ளே போகிறோம். இந்த உள்ளே போனீங்கன்னா ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. அதுதான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க கையோட பாருங்கள். இந்த தெருவோட எண்டில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குங்க. இந்த பிள்ளையார் கோயிலேருந்து அப்படி ரைட் எடுத்தீங்கன்னாக்கா நம்ம சொல்லக்கூடிய வீட்டு மனை வந்துருங்க. பாருங்க, பிள்ளையார் கோயில் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்க, ஒரு பெரிய பெரிய வீடுகள் கட்டிட்டு பார்த்தீங்களா. இந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்புல எட்டு சென்ட்டுங்க. இதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே பின்னாடி காம்பவுண்ட் வரைக்கும் போகும். அந்த பக்கம் ஒரு காம்பவுண்ட் வரைக்கும் வந்துருது. எட்டு சென்ட், நாலு நாலு சென்டா ரெண்டு பிளாட்டுங்க. இருபத்தி மூணு அடி வழிபாதை. அந்த வேலையிலேருந்து அந்த கல் வரைக்கும் வழிபாதை இருக்குங்க. வீடுகளுக்கு பக்கத்தில் எல்லாம் பெரிய வீடாக கட்டிட்டு இருக்காங்க. நாலு நாலு சென்டா ரெண்டு பிளாட்டாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பிளாட்டானாலும் சேர்த்து எடுத்துக்கலாம், தனித்தனியாக எடுத்துக்கலாம். நம்ம tenkasi பஸ் ஸ்டாண்டு ஏற்ற மொதல் தெருவில் இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல பிளாட்டு, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். இது வந்து கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கும். கேஆர் காலனின்னு சொன்னாலே tenkasi யில் தண்ணி செழிப்பாக இருக்கிற ஒரு ஏரியா kr colony மட்டும்தான். அந்த ஏரியாவில் நீங்கள் தாராளமாக இதெல்லாம் நீங்கள் போர் போட்டுனா தண்ணி வாட்டருக்குன்னு சப்ளை பண்ணலாம், அந்த அளவுக்குள்ள இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க, யூஸ் பண்ணிக்கிடுங்க.